வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஏழு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. எண்ணற்ற வானிலை அமைப்புகள் இந்திய தீபகற்பத்தை சுற்றி நீடித்துக் கொண்டிருக்கிறது. வடக்கே மேற்கத்திய இடையூறு தொடங்கி ராஜஸ்தான், அசாம் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் மற்றும் வங்கக்கடல், தமிழ்நாட்டின் கரையோரத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி, மெலிந்த சுழற்சி ஒன்று தென் தமிழ்நாட்டின் கரையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது, குமரிக்கடல் பகுதியை நோக்கி. மேலும் ஏற்கனவே வந்த காற்று சுழற்சி மாலத்தீவை மாலத்தீவை தாண்டி மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. புதிய வரவாக சுமத்ரா தீவு அருகே நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சியும் தென் கிழக்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது, இலங்கையை நெருங்கி கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் பல்வேறு காற்று குவிதலை வெவ்வேறு இடங்களில் காற்று திசை மாற்றுவதும் குவித்தலும் என்று பல்வேறு வானிலை அமைப்புகளை வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு மாதிரியாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய மாலத்தீவிற்கு மேற்கே செல்வது மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு, அதாவது வால்பாறை, நீலகிரி, கொடைக்கானல் பகுதிகளுக்கு உறைபனியையும் கடும் குளிரையும், தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களுக்கு குளிர் சாரலையும், இன்றைக்கு பொழுது விடியும் பொழுது கிழக்கு காற்று, அதாவது வங்கக்கடலிலே ஒற்றை நிகழ்வு, வலிமையான நிகழ்வு காற்று சுழற்சியும், தமிழ்நாட்டின் கரையோரத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சியும், கரைக்கு மேலே தென் தமிழ்நாட்டின் கரைக்கு மேலே ஒரு வளிமண்டல சுழற்சியும் நீடித்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு கிழக்கு காற்று இன்றைக்கே கொஞ்சம் தமிழ்நாட்டின் தரையேற சாதக சூழல் தென்படுகிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வளிமண்டல வெப்பம் மற்றும் கிழக்கு காற்று இணைந்து இன்று பொழுது விடியும் பொழுதே வானம் மேகம் சூழ்ந்து விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகவே அது அமைந்திருக்கும். இதுவரைக்கும் ஒற்றை குளிர் மட்டும் இருந்தது, பனிப்பொழிவு இருந்தது. இன்றைக்கு குளிரும் பனிப்பொழிவுடன் இணைந்த மேகம் சூழ்ந்த வானிலையும் விவசாயிகளுக்கு ஒரு வானிலை அறிக்கையை பார்க்க வேண்டும், மழை வரப்போகிறதோ என்கின்ற ஒரு வானிலை அறிக்கையை பார்த்து விவசாயம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மனதை திசை மாற்றி வைத்திருக்கிறது.
இன்றைக்கு காலையிலிருந்தே வானம் மேகம் சூழ தொடங்கி இருக்கிறதே, மழை ஏதும் வருகிறதா என்கின்ற வினாக்களை எழுப்பும் அளவிற்கு தற்பொழுது வானம் மேகம் சூழ தொடங்கி இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சியும் வங்கக்கடலில் இலங்கையை நெருங்கி இருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் தமிழ்நாட்டின் கிழக்கு காற்றை சற்று குவித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்றே ஒரு சில இடங்கள்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. பெரிய மழை இல்லாவிட்டாலும் சில நிமிடங்கள் தூறல் மழை பொழிவு கொடுப்பதற்கோ அல்லது மிக வேகமாக ஒரு ஐந்து நிமிடம் நனைத்து விட்டு செல்வதற்கோ இன்றைக்கே வாய்ப்பு இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இன்றைக்கு மழை வாய்ப்பு சாதகமான இடம் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களுக்கும் தென்கடலோரத்திற்கும், அதுவும் குறிப்பாக டெல்டா மாவட்டத்திற்கு சற்று வடக்கே பரங்கிப்பேட்டை முதல் தொண்டி வரை, பரங்கிப்பேட்டை முதல் தொண்டி வரை இடைப்பட்ட பகுதியில் இன்றைக்கு மதியத்தில் தூறலாம், நனைக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் வரைக்கும் தான் வாய்ப்பு. தஞ்சாவூர் மாவட்டம், அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம். இது மழை பெய்யும் என்கின்ற மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கான அறிக்கை அல்ல. அறுவடை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நனைக்கலாம் என்கின்ற முன்னெச்சரிக்கைக்காக தெரிவிக்கக்கூடிய இந்த நனைக்கும் மழை எச்சரிக்கை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தூறலாம், நனைக்கலாம் அந்த அந்த அமைப்பு மாலை ஐந்து மணி வரையுமே இருக்கிறது. இன்றைக்கு கடலூர் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி விழுப்புரம் மாவட்டத்தின் மரக்காணம் முதல் திருவள்ளூர் மாவட்டத்துக்கு கூட தூறல் இருக்கலாம். தூறல் மன்னிக்கவும் மேகமூட்டம் இருக்கலாம். ஆனால் மரக்காணம் முதல் தூத்துக்குடி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட பகுதியில் இன்றைக்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மரக்காணம் முதல் தூத்துக்குடி வரைக்கும், இதுல பரங்கிப்பேட்டை முதல் தொண்டி வரைக்கும் கூடுதல் வாய்ப்பு. அதுலேயும் கூடுதல் வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா டெல்டாவின் கடலோரம், அதாவது தெற்கு கடலோரம், தெற்கா டெல்டாவின் தெற்கு கடலோரம் மற்றும் புதுக்கோட்டை ராமநாதபுரம் கடலோர பகுதியில் இன்றைக்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவிற்கு சாதகம் தென்படுகிறது. ஆனால் அனைவருக்கும் அது மழையாக வாய்ப்பாக அமையாது. ஐந்து நிமிடம் லேசாக பெய்யவோ பெருந்தூறலாக கொடுத்து விட்டு போகவோ அல்லது ஓடும் மேகம் சடசடவென்று ரெண்டு நிமிடம் கொடுத்து விட்டு போகவோ வாய்ப்பு இருக்கிறது. அறுவடை விவசாயிகள் இந்த மழையில இடையில நனைக்கலாம் என்பதற்கான முன்னெச்சரிக்கை அறிவிப்பாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு வரக்கூடிய, அதாவது இன்றைக்கு ஏழாம் தேதி தூறல், எட்டு ஒன்பதும் கூட இதே போல் ஒரு வானிலையை தூறலை சாரலை நனைக்கும் மழைப்பொழிவை டெல்டா தென் தமிழ்நாட்டிலே கொடுக்கலாம். ஆனால் இன்றைக்குத்தான் கூடுதல் வாய்ப்பு. தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் எட்டும் ஒன்பதும் இருக்கிறது. ஆனால் ஒன்பதாம் தேதி டெல்டா தென் தமிழ்நாட்டிற்கு கூடுதல் வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள், கூடுதல் வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். பத்தாம் தேதியிலிருந்து மழை பொழிவு அடுத்த சுற்று தொடங்க இருக்கிறது.
பத்தாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக லேசான மிதமான மழைப்பொழிவு தொடங்கி ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கனமழை பொழிவும் ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவையும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய மூன்று நாட்களும் தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு லேசான மிதமான மழைப்பொழிவு முதல் ஒரு சில இடங்களில் சற்று கனமழை பொழிவு வரைக்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக அந்த நாட்களில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவை காட்டிலும் போகி பண்டிகை அன்றைக்கு சற்று கூடுதல் மழை வாய்ப்பு தெரிகிறது. போகி பண்டிகையை விட பொங்கல், மாட்டு பொங்கல், அதாவது ஜனவரி பதினாலு மற்றும் பதினைந்தாம் தேதி சற்று கனமழை பொழிவு கடலோர மாவட்டங்கள் ஒட்டுமொத்த பகுதிக்குமே, அதிலேயும் குறிப்பாக டெல்டாவின் கடலோரம், தென் கடலோரம் கனமழை பொழிவே தெரிகிறது. பொங்கல் அன்றும் மாட்டு பொங்கல் அன்றும் டெல்டாவிற்கும் தென் தமிழ்நாட்டிற்கும் கனமழை பொழிவு தெரிகிறது. அதே நாளிலே உள்ளேயும் போய் கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோரம் வரைக்கும் போய் லேசான மிதமான மழை பொழிவு முதல் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கனமழை பொழிவையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கான மழைனா அது பதிமூன்று, பதினாலு, பதினைந்தாக தெரிகிறது. பத்து, பதினொன்று மழை உண்டு. அது அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழையாக, மழை அனைவருக்கும் மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு ஒரு திருப்தியான மழையாக இல்லாமல் அறுவடை விவசாயிகளுக்கு இடையூறு கொடுக்கும் நனைக்கும் லேசான மழைப்பொழிவாக உள் மாவட்டங்களுக்கு கொடுத்து கடலோரம் சற்று கனமழை பொழிவு முதல் கனமழை பொழிவையும் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளிலே கொடுத்தாலும் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளிலே பெய்யக்கூடிய மழை கொஞ்சம் திருப்தியான மழைப்பொழிவாக மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு நம்பிக்கையூட்டும் மழைப்பொழிவாக இருக்கும். அறுவடை விவசாயிகள் மழைப்பொழிவு தொடங்க இருக்கிற காரணத்தினாலே குழப்பமான வானிலையையும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவையும் முதலிலே கொடுத்து கொண்டிருந்து விட்டு திடீரென்று மிதமானது முதல் சற்று கனமழைப்பொழிவை வரக்கூடிய பத்தாம் தேதி முதல் கடலோரமும் தென்கடலோரமும் கொடுக்க பதினான்கு, பதினைந்து பொங்கல் மாட்டு பொங்கல் தினத்தில் மிதமானது முதல் சற்று கனமழை சற்று பரவலாக கொடுக்க அனைத்து மாவட்டங்களுக்கும் பொங்கல் மாட்டு பொங்கல் தினத்திலே ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக சூழல் தென்படுகிறது என்பதையும் தெரிவித்து, அனைத்து மாவட்டங்கள் என்றால் உங்கள் மாவட்டமும் உண்டு என்பதை புரிந்து கொண்டு மழைப்பொழிவு இருக்கிறது, ஆனால் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை கண்டிப்பாக இடை இருக்கிறது. அறுவடை விவசாயிகள் இடைவெளி அறிந்து அறுவடை செய்ததற்கு வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொங்கலுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு ஒரு வலிமையான நிகழ்வாக நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கலுக்கு பிறகு இரண்டு நாள் அல்லது மூன்று நாள் இடைவெளி கொடுக்கலாம். கண்டிப்பாக இரண்டு நாள் இடைவெளி கொடுக்கும். அந்த நாளை பயன்படுத்தி, அதாவது அது பதினாறு பதினேழு தேதியாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய பதினாறு பதினேழு தேதிகளிலே உங்கள் அறுவடையை திட்டமிட்டு அந்த அறுவடையை அந்த நாளிலே முடித்துக் கொள்ளுங்கள். இருந்தாலும் அதற்கு பிறகு பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் வரக்கூடிய நிகழ்வு எந்த அளவுக்கு ஏறி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும், அதற்கு முன் பொங்கலிலே வரக்கூடிய மழைப்பொழிவு எந்த அளவிற்கு இருக்கும், இவையெல்லாம் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படி மழைப்பொழிவு பிப்ரவரியிலும் இருக்கிறது, ஆனால் இடைவெளியும் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட மனதுடன் வானிலை ஆய்வறிக்கையை தொடர்ந்து அப்டேட்ஸுடன் பார்க்கும் மனநிலையுடன் இருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்யவும் இடைவெளி அறிந்து அறுவடை செய்யவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.